அக்கரைப்பற்று பிரதேசம் எப்பொழுதும் அரசியல் காலப்பகுதியில், தேர்தல் காலப்பகுதியில் சூடுபிடித்த ஒரு களமாக இருக்கும். அங்கிருந்த ஒரு மிக முக்கியமான அரசியல் செயற்பாட்டாளர், அதனிடத்தில் மிக நீண்ட காலமாக நாடாளுமன்றத்தை பிரதித்துவம் செய்து வந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அத்தாவுல்லா அவர்களும் இம்முறை தேர்தலில் தோல்வியடைந்திருக்கிறார். உங்களை போன்றவர்களுடைய இடையீடு இதற்கு காரணமாக இருந்திருக்கிறது என்று ஊர் மக்கள் பேசுகிறார்கள். சஃபீஸ், நீங்கள் அரசியல் ரீதியாக பார்த்தால் மிக நீண்ட காலமாகவே அத்தாவுல்லா அவர்களோடு மிக நெருக்கமான உறவை பேணி வந்த ஒருவர். ஏன் அவரை தோற்கடிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கம் உங்களுக்கு வந்தது?
தேசிய காங்கிரசின் தலைவர் ஏலம் அத்தாவுல்லா அவர்களோடு சுமார் 20 வருடங்களுக்கு மேல் நாங்கள் ஒன்றாக பயணித்திருந்தோம். அதற்கு பல காரணங்கள் இருந்தது. சமூகத்தில் அந்த நேரத்தில் எமது முஸ்லிம் சமூகத்துக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய என்ற அடிப்படையில் அவரோடு நாங்கள் பயணித்திருந்தோம்.
நீங்கள் எப்போது உங்களுடைய அரசியல் ஆரம்பித்தீர்கள்?
2004 காலப்பகுதியில் நாங்கள் அவரோடு இணைந்து அந்த பயணத்தை மேற்கொண்டிருந்தோம். அதன் பிற்பாடு சமூகத்தை தலைமை தாங்கக்கூடிய தகுதி அவரிடமிருந்து விலகியதை கண்டதனால் அவரிடமிருந்து விலகி வேறாக எங்கள் அரசியல் பயணத்தை ஆரம்பிக்க எண்ணினோம்.
எப்போது அதை கண்டீர்கள்?
கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் பின் அவர் தான் இருந்த நிலை மாறி சென்றதனால் அதன் பிற்பாடு பல விடயங்களை சமூகத்தை தலைமை தாங்கி ஒரு அமானிதமான பொறுப்பை தலைமை தாங்கி வழிநடத்தக்கூடிய தகுதியை அவரிடத்தில் நான் காணவில்லை என்ற அடிப்படையில் அவரிடமிருந்து விலகுவதை சரி என்று நாங்கள் எண்ணினோம்.
சமூகத்துக்கு சரியான தலைமைத்துவம் வழங்குவதற்கு அவர் தகுதியில்லை என்று நீங்கள் கருதுகிறீர்களா? இல்லாவிட்டால் உங்களுக்கு மேயர் பதவி வழங்கவில்லை என்பதற்காக, அந்த வாய்ப்பினை வழங்கவில்லை என்பதற்காக அவ்வாறு முடிவுக்கு வந்தீர்களா?
மேயர் பதவியை எந்த காலத்திலும் நான் கேட்டதே கிடையாது. அவரோடு பயணித்த காலங்களில் அவராகவே முன்வந்து பல பதவிகளை எனக்கு தந்திருக்கிறார் ஒழிய நான் எந்த பதவியும் அவரிடம் கேட்டதே கிடையாது. அதனால் மேயர் பதவியை கேட்டதனால் தான் பாட்டிலிருந்து பிரிந்தேன் என்று சொல்வது தவறு. அதனால் தான் நாங்கள் சொல்கின்றோம், அவரிடமிருந்து பிரிவதற்கு காரணம் இந்த சமூகம் என்கிற அமானிதம், அதனை தலைமை தாங்கக்கூடிய தகுதி அவர் இல்லாமல் போனதுதான். அதை தவிர வேறு எந்த காரணமும் இல்லை.
சமூகம் என்கிற அமானிதத்திற்கு அவர் உரித்தானவர், அவருக்கு தலைமைத்துவம் வழங்க முடியும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு எப்போது வந்தது?
2000 ஆண்டு கால பகுதியிலே நாங்கள் ஏலவல் முடித்த காலகட்டங்களிலே இருந்து அவரை நாங்கள் அண்மித்த பகுதியிலிருந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த நேரங்களில் அவர் சமூகத்தை வழிநடத்தக்கூடிய தைரியமும் அந்த ஆளுமையும் அவரோடு இருந்தது. குறிப்பாக ஒன்றை சொல்வதென்றால், விடுதலை புலிகள் உங்கள் மக்களை ஆயுதங்களோடு சுட வருகின்ற போது எங்களது மக்கள் வெறும் நெருப்பு கொள்ளியோடு அவர்களை சுடுவதற்கு காத்துக் கொண்டிருக்க முடியாது என்று பேசியவர் அவர் அந்த காலத்தில். அந்த பேச்சின் ஆழம் உங்களுக்கு புரியும் என்று நான் நம்புகின்றேன். அந்த அளவு ஆளுமையாக அந்த நேரத்தில் இருந்தார்.
அதனால் அவர் மீது எங்களுக்கு சேவை செய்தியினடை விட அதிக கவர்ச்சி இவர் மேல் ஏற்பட்டது. அவரோடு ஒன்றித்து சிறுபராயம் முதல் நாங்கள் பயணித்திருந்தோம். பிற்பாடு என்று நாங்கள் அதனை அந்த ஆளுமை அவரை விட்டு அகன்று விட்டது என்று கண்டோமோ அந்த நேரத்திலிருந்து அவரோடு பயணிப்பதில் அர்த்தமில்லை என்று நம்பினேன்.
ஊர்க்காரர், உறவுக்காரர், இவையெல்லாம் ஒரு காரணம் நீங்கள் அவரை ஆதரிப்பதற்கு.
நிச்சயமாக
அதற்கான ஆளுமை.
ஊர்க்காரர் உறவுக்காரர் என்பதை தாண்டி அந்த காலகட்டங்களிலே எங்களது முஸ்லிம்கள் விடுதலை புலிகளால் சுடப்படுகின்ற நேரம் சில ஜனாசாக்களை மீள கொண்டு வருவதற்கு நானும் சிறுபராயத்தில் சென்றிருக்கின்றேன். அந்த நேரத்தில் தெருநாய்கள் எமது ஜனாசாக்களை கவ்வி இழுத்து வருகின்றது கூட எங்கள் கண்ணால் கண்டோம். அந்த நேரத்தில் அவர் பேசிய பேச்சுக்கள் அந்த சமூகத்தின் வெளிப்பாடாகவும் ஆளுமையாகவும் தென்பட்டது. ஆகவே உறவுக்காரர் அல்லேல்காரர் என்று சொல்லுவதை விட சமூகத்தின் ஆணிவேராக அவர் அந்த நேரம் இருந்தார், மாற்று கருத்தே கிடையாது. ஆகவே அதனால் தான் அவர் ஒரு பயணித்திருந்தோம்.